ஓம் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரே போற்றி போற்றி. திருவதிகையில் உறைகின்ற ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரின் அருளுரை. உணர்வுகள் என்பன மனிதர்களின் சொத்தாகும். சிவனாரின் ஆலயங்களில் இன்று எந்த ஒரு பொருளையும் ஏற்கக்கூடாது என்பது வழக்கு. ஏனெனில் பொருளினால் பலன் ஏதும் இல்லை என்பதும், அருள் எனும் சிவ உணர்வுகளினால் மாத்திரமே நன்மை உண்டு என்பதனையும் அனைவரும் உணர வேண்டும். வீரட்டனேஸ்வரராக விளங்கும் யாம் திரிபுர சம்ஹார மூர்த்தியாவோம். மனிதர்கள் மாத்திரமின்றி விண்குலத்தோரும் சில தருணங்களில் மாய கர்ம ஆணவ நிலைகளை தீண்டுகின்றனர். அவற்றை சம்ஹாரம் புரிந்து அழிக்கும் திறனை யாம் எமது சக்தியின் துணை கொண்டு அருளிடுவோம். எமது இத்திருத்தலத்தினில் மானுடர்கள் பிரார்த்திக்க எமது மூன்றாவது விழி எனும் ஆத்ம சக்தி கொண்டு மும்மலங்களையும் அகற்றிடுவோம். அவரவர் புரிந்த புண்ணிய சக்தியினை கொண்டே யாம் உருகி பணிவோரின் முத்திரைகளையும் நீக்கிட இயலும். திருவதிகை என்பது ஓர் அருள் நிறைந்த புண்ணிய ஸ்தலமாகும். எமது ஆற்றல்களை யாம் மும்மலம் அகற்றுவதற்கே அருள்பாலித்த காரணத்தால் ஸ்ரீ பெரியநாயகியின் துணையோடு எங்களது புண்ணிய சக்திகளையும் இணைத்து மானுட ஆன்மாக்களை பொலிவுற செய்கின்றோம். எமது இத்திருத்தலத்தினை அடைவோர் எவ்விதம் பிரார்த்தனை புரிந்தாலும் எதனை வேண்டியே நின்றாலும் இறுதியில் நிகழ்வது கழிவுகளின் அகற்றமே. மனிதர்கள் இறைவனை காண வேண்டும், உணர வேண்டும் என்ற பிரார்த்தனையை ஏற்றினால் மாத்திரமே யாமும் பெரியநாயகி அம்மையும் இணைந்து எங்களது புண்ணிய ஆற்றல்களையும் இணைத்து பொழிந்து மும்மல திரைகளை நீக்கி இறை தரிசனம் நல்குவோம். நாவுக்கு அரசராய் விளங்கிய அப்பர் பெருமான் எமது ஆற்றலை வேண்டி உருகி தவித்த நிலையில் புண்ணிய சக்தி கொண்டு உய்விக்கப்பட்டார்.
ஒரு ஆன்மா தனது முக்தி நிலைக்கு உருகுவது நன்றே. எனினும் மற்ற ஓர் ஆன்மாவின் முக்திக்கு உருகியது பெரும் செயலாகும். திலகவதி எனும் நாமமேற்ற ஆதி சக்தியின் துளியான அன்னையானவர் உருகி பணிந்தது போன்று வேறு எவரும் எம்மை இத்திருத்தலத்தினில் இதுநாள் வரை உருகி பணிந்தது இல்லை. அப்பனே ஈஸ்வரா என்றே அவர் எம்மை கூவி அழைத்த குரல் ஓசை இன்றளவும் காற்றினில் கலந்துள்ளது. உணர்வுகளின் மையம் சென்று துதிப்போர் அவ்வோசையினை செவிமடுக்கலாம். அன்பு நிறைந்த மானுடர்களே, கனிந்துள்ள இக்காலம்தனில் இறை உணர்வுகள் எங்கும் பரவி வருகின்றன. அருள் எனப்படும் இறை உணர்வானது ஆட்கொள்ள வேண்டும் எனில் சுயநலம் விடுத்து பிறர் நலன் நாடுங்கள். உற்றார் உறவினரே ஆயினும் சுற்றத்தாரே ஆயினும் நாடு நகரம் அறியாதவரே ஆயினும் உள்ளத்தால் ஒன்றிணையுங்கள். எண்ணங்களால் கூடி செயலாற்றுங்கள். அனைவரும் முக்தி பெற்று விட்டு விடுதலையாகி அகத்திய ஒளி பாலத்தினில் இணைய வேண்டும் என்ற ஒரே பிரார்த்தனைதனை தீவிரமாக ஏற்றுங்கள். பிரளயகால அழிவுகளிலிருந்து அனைத்து ஜீவன்களும் காக்கப்படல் வேண்டும் என்ற பெரும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். விசாலமான உள்ளம் இறை உணர்வினை பெருக்கி அன்பினையும் அருளாசினையும் பெருக்கும். சம்ஹார மூர்த்தியான யாம் அனைவரது ஆன்மாவினையும் கழிவுகள் நீக்கி ஒளிபெற செய்திடுவோம். சரிபாதி மானுடர்கள் விரைந்து முக்தி ஒளியினை நாடியே பெற்றுவிட யாம் பூரண அருளாசியினை பொழிகின்றோம். என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற சிந்தனையை விடுத்து அனைவரும் காக்கப்படல் வேண்டும் என்ற பெரும் சிந்தனையினை வளர்த்தால் அனைவரது ஆன்ம ஒளியும் பிணைக்கப்பட்டு ஈர்ப்பு நிலை பெருகி யுகமாற்றம் நிகழும். அன்பும் அருளும் நிறைந்த ஆசிகள்.
இந்த திருவதியில் உரைகின்ற ஈஸ்வரனார் மிக பெரும் மும்மலங்களை அழிக்கக்கூடிய ஆற்றலாக விளங்குகின்றார். அங்கே சக்தியாகிய பெரியம்மையும் சிவனாரும் இணைந்து அங்கே வந்து வேண்டுபவர்களுக்கு எதனை பிரார்த்தித்து எதனை புரிந்தாலும் வேண்டி நின்றாலும் இறுதியில் நிகழ்வது கழிவுகளின் அகற்றமே என்று ஒரு போடு போட்டுவிட்டார். கழிவுகள் என்பது மாய, கர்ம, ஆணவம் என்ற கழிவுகள். இந்த கழிவுகள் மனிதர்களுக்கு மட்டுமில்லை, விண்குலத்து என்று சொல்லக்கூடிய உயர் குலத்து ஆன்மாக்களுக்கும் இந்த மாய கர்ம ஆணவ நிலைகள் தீண்டுகின்றன. அவற்றையும் யாம் சம்ஹாரம் புரிந்து அழிக்கும் திறனை யாம் எமது சக்தியின் துணை கொண்டு அருளிடுவோம் அப்படின்றார். ஸோ அப்போது இது மனிதர்கள்லாம் அப்போ எந்த நிலைன்னு பார்த்துங்க. அவர்களே விண்ணேறி உள்ள அந்த உயர் ஆன்மாக்கள் பல சமயங்களில் அவர்களும் இந்த மாயக்கர்ம ஆணவத்திரைகளில் மாட்டிக்கிறாங்க. மனிதர்கள் நம்மளாம் என்ன பண்ணுறது? பெரும் மாயை. இங்கே வீட்டுக்குள்ளே கண்ணை திறந்தாலே, தூங்கி எழுந்திரிச்சு கண்ணை திறந்தாலே அவ்வளவு மாயைகள் நம்மளை வந்து சூழ்கின்றது. இந்த டிவி, ரேடியோ, செல்ஃபோன், அது இந்த பத்திரிகை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் பாவனைகள், பேச்சு, அலங்காரமான பேச்சு வகைகள், எத்தனை எத்தனை மாயைகளை நம்ம வந்து விழுந்து விழுந்து வெளியே வர வேண்டியதாக இருக்குது. வெளியில் போனாக்கா அங்கங்கே பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் மொத்தமாக மாயையை தான். அந்த அளவுக்கு நிரம்பி வழிகின்றோம். இதில் எல்லாத்தையும் அவர் எடுத்து உருகி பிரார்த்திக்க வேண்டும் என்றார். உருகுவது என்றால் கண்களிலிருந்து நீர் பெருகி உடலெல்லாம் சிலிர்ப்புத்தன்மை ஏற்பட்டு பெரும் கருணையோடு எம்மை காக்க வேண்டும் ஈஸ்வரா என்று உருகி அடுத்தால் அவர் எல்லாவித ஆணவக்கழிவு மாய கர்மத்தை எல்லாம் அழித்து மிக பொலிவான தேகத்தையும் ஒளிபெற செய்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு அனைத்து ஆன்மாக்களுக்கும். அதனால் இதில் வந்து நமக்கு முக்தி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், மற்றவர்களும் இந்த கலி எல்லையில் ஆட்பட்டு அழிவுற நேரிடும், அவர்களும் காக்க வேண்டும் என்று அவர்களுக்காகவும் பிரார்த்திக்கிற பொழுது இன்னும் ஒருபடி மேல் சென்று நாம் விடுகின்றோம். அதனால் அந்த எண்ணம் கொண்டோரையும் அவர் வந்து காக்கின்றார். அதனால்தான் இந்த அருள் உரைகளையே நாம் அங்கிருந்து இதெல்லாம் எடுத்து சொல்லுகின்றோம். பார்த்துங்க, இப்போ நிகழ்ந்து கொண்டுள்ளது சத்திய யுகம் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டார் அகஸ்திய மகரிஷிகள். அதனால் அன்பாலயம் என்ற ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். அங்கே சித்திரை திருவிழா வருகின்ற ஏப்ரல் 2025 அன்று முதல் மே மாதம் 14ஆம் தேதி வரலும் 2025 ஒரு மாத காலத்திற்கு சித்திரை திருவிழாவாக நடைபெற உள்ளது. நீங்கள் அதே மாதிரி ஆத்மலிங்க பூஜை, ஆத்ம காயத்ரி மந்திரம் என்று ஒரு 48 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு செயலும் அங்கே நிகழ்ந்து கொண்டுள்ளது. இப்பொழுது 9வது ஆத்ம காயத்ரி மந்திரம் சுழற்சி சென்று கொண்டுள்ளது. அதிலேயும் நீங்கள் அந்த மந்திரத்தினை பெற்று இந்த ஆத்ம காயத்ரி பூஜையினை தொடர்ந்து செய்து உங்களுடைய வாழ்விலும் பெரும் மகிழ்ச்சி, நிம்மதி, அனைத்து வளங்களுமே கிடைக்கும். நீங்கள் விட விட அனைத்தும் வந்தும் சேரும் என்ற ஒரு தன்மையோடு இதையெல்லாம் எடுத்து சொல்லுகின்றோம். இந்த மந்திரத்தை உரைப்பதால் ஒவ்வொரு சக்கரங்களும் எப்படி ஆக்டிவேட் ஆகிட்டு செயல்புரிகின்றது அப்படின்றதையும் அகத்தீஸ்வரன் ஐயா மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கூட நீங்கள் அந்த anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அங்கே உள்ள அவர்களோடும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பதிவை செய்து கொண்டு அதை நீங்கள் இந்த மாதிரியான சிவபெருமான், ஆதிசக்தி, பல்வேறு உயர் தெய்வங்கள்லாம் இப்போ இந்த மனித குலத்தை காக்க வேணும்னு சொல்லிட்டு புவி இறங்கி வந்து வேலை பார்க்குறாங்க. இதில் இதெல்லாம் சும்மானாக்கா அந்த மாயையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆட்பட நேரிடும். பார்த்துங்க, உங்களுக்கு தான் இதெல்லாமே. நன்றி.